ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறோம். நைட் லெவன் ஃபிஃப்டீனுக்கு ட்ரெயின் எங்களுக்கு. ஏன் அப்படின்னா எங்கள் அண்ணன் பையனுக்கு வந்து காது குத்துறாங்க, அதனால நாங்கள் வந்து கிளம்புறோம். நாங்கள் பேக் என்னென்ன பேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் இந்த விளாகில் பார்க்க போகிறோம். நான் வந்து என் வீட்டுக்காருக்கு ஒரு டிஷர்ட்டும் ஒரு பேண்ட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு வாட்ச் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பசங்களுக்கு வந்து நைட்டு போட்டு போகிறதுக்கு ஒரு லோயரும் டிஷர்ட்டும், அதுக்கப்புறம் வந்து ஃபங்க்ஷன் போட்டுக்கிறதுக்கு ஒரு ஷர்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்ன பையனுக்கு ஒரு நார்மல் ட்ராயர் செட்டும் ஒரு செட் ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து ஒரே ஒரு சுடிதார் தான். எங்கள் எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ் அங்கே இருக்குது. ஏன்னா நான் வந்து ஊர்லேருந்து வரும்போது எல்லா சாரியும் இங்கே எடுத்துகிட்டு வரல, எல்லாமே அங்கே தான் வச்சுட்டு வந்திருக்கோம். ஒரு ரெண்டு சாரீ மட்டும் தான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால் எனக்கு ஒரு டா சுடிதார் மட்டும் தான் நான் எடுத்து போட்டு போகிறேன். அதுக்கடுத்து வந்து ஜுவல்லுலாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். என்னோடய ஜுவல் பாக்ஸ், மேக்கப் செட்டு ரொம்பலாம் அதிகம் இருக்காதுங்க, சிம்பிளாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து கேமரா என் ஹஸ்பண்டோடது இருக்குது. ஸோ ஃபங்க்ஷனுக்கு ஃபோட்டோ எடுக்க வேணுங்கிறதுனால கேமரா வந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த பேக் வந்து புது பேகு, இந்த பேக்கில் தான் எடுத்து வைக்க போகிறோம். ஒரு பேக்கே எங்களுக்கு போதும். பட் இருந்தாலும் வெயிட் ரொம்ப சேர்ந்துடக்கூடாது, ஆளுக்கு ஒரு பேக் வச்சுக்கலாம் அப்படின்றதுனால ஒரு பேக்கில் வந்து கேமராவும் பசங்களோட ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். அதாவது ஃபங்க்ஷனுக்கு மோ மார்னிங் போடுற மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்கு வந்து அங்கே போய் நாங்கள் ட்ரெஸ் எடுத்துப்போம். ஸோ வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி போடுறதுனால ஒரே ஒரு செட்டு ட்ரெஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கிறோம் ரெண்டு பேர்த்துக்குமே. ஸோ இந்த பேக்கில் அவ்வளோதான், இதுக்கு மேலே நாங்கள் எதுவும் வைக்கல. ரெண்டு பேர்த்தோட ட்ரெஸ்ஸு மட்டும் வச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. அடுத்து வந்து எங்களோட பேக் தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணணும். எங்களோட பேக்லேயும் அதிக திங்ஸ் இருக்காது. ஏன் அப்படின்னா நான் வந்து என்னோடய ட்ரெஸ் எல்லாம் அங்கேயே இருக்கிறதுனால நான் போய் தான் ஸ்டிச் பண்ண கொடுக்கணும். சண்டே வந்து காது குத்து, இன்றைக்கி வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே நைட் நாங்கள் கிளம்புறோம். சாட்டர்டே மார்னிங் நான் போய் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னா ஈவினிங்குள்ளே நான் வந்து ப்ளவுஸ் வாங்கிடுவேன். ஸோ எனக்கு வந்து அதிகம் எதுவும் எடுத்து வைக்கல. இப்போ வந்து இன்றைக்கி இது இந்த ட்ரெஸ்ஸு வந்து இன்றைக்கி போ நைட்டு ட்ரெயினுக்கு போட்டு போகிறதுக்காக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் அவங்களுக்கு தூங்குறதுக்கு அப்போ கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் சார் ரெண்டு பேர் வந்து வாட்ச் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ வாட்சும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இதில் என் ஹஸ்பண்டோட ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் நான் வந்து குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் என்னோடது வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே எல்லாத்தையும் எடுத்து அந்த ஜுவல் பாக்ஸ்லேயே நான் வந்து போட்டு வச்சுக்கிறேன். நான் அதிகம் போட மாட்டேன், இருந்தாலும் நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சு அந்த பாக்ஸ்குள்ளேயே வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பேக்கில் எடுத்து வச்சிட வேண்டியதான். அவ்வளோதாங்க. சிம்பிளாக நாங்கள் வந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டு பேக் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொன்று ஹேர் ஸ்ட்ரைட்னர் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்ம வந்து சாரீ வந்து ப்ளீட்லாம் எடுத்துடலாம், அதுக்காக. அதனால் அதை மறந்துட்டேன்.
சென்னையா?
ஸோ அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ அதை மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க. பையன் வந்து இப்போ டியூஷன் போயிருக்கான். அவன் டியூஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து ஒரு nine nine fifteen nine thirty கிளம்புனோம் அப்படின்னா நாங்கள் அங்கே போகிறது கரெக்டாக இருக்கும். ஸோ நான் வந்து ரெண்டு பேகும் ரெடி பண்ணி சூப்பராக எடுத்து வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.